வணக்கம் நேயர்களே. Vijay தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவராக அரசியலில் தீவிரமாக இயங்கி வருகிறார். ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் நடந்த இரண்டாவது மாநில மாநாட்டில் அவர் ஆளும் திமுகவையும் பாஜகவையும் கடுமையாக தாக்கி பேசியார். எதிரியையும் அரசியல் எதிரியையும் சமரசமின்றி எதிர்த்து நல்லாட்சி நிறுவுவதே நமது குறிக்கோள் என்று அவர் உறுதியாக அறிவித்தார். இந்த பேச்சு தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் அதற்கே எதிரொலியாக விஜயின் 69வது படம் Jananaayagan திரையரங்கு சிக்கல்களில் சிக்கிவிட்டது. ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாகியுள்ள Jananaayagan அரசியல் கருத்துகளோடு கூடிய மசாலா படம் என கூறப்படுகிறது. 2021 6 ஜனவரி 9 பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாக வெளியாக இருக்கிறது. ஆனால் விஜயின் அரசியல் பேச்சுகளால் ஆளும் கட்சியின் ஆதரவாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பல திரையரங்குகள் படத்திற்கு திரைகள் ஒதுக்க மறுத்துவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முக்கிய விநியோகஸ்தர்கள் கூட பின்வாங்கியதால் வெளியீட்டு உரிமையை தனது உறவினர் லலித்குமாரிடம் ஒப்படைத்துள்ளார் Vijay. இசை வெளியீட்டு விழாவுக்கும் தமிழகத்தில் எங்கும் அனுமதி கிடைக்கவில்லை. நேரு ஸ்டேடியம் உட்பட பல இடங்களில் விண்ணப்பித்தும் அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் படக்குழு மலேசியாவில் இசை வெளியீட்டை நடத்த தீர்மானித்துள்ளது. இது எல்லாம் ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக இருந்தாலும் அதே சமயம் அரசியலின் செல்வாக்கை வெளிக்காட்டும் ஒரு பெரிய சான்றாக மாறியுள்ளது. மதுரை மாநாட்டின் அந்த ஆவேசமான பேச்சு விஜயின் அரசியல் பயணத்துக்கும் Jananaayagan பட வெளியீட்டுக்கும் ஒரு பெரிய திருப்புமுனையாக அமையுமா? பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தருணம் இது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.